மூன்றாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் தமிழ் பாடப் புத்தகத்தில் பாடம் எட்டு திருக்குறள் கதைகள். தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியான தீர்ப்பு கதையை படிப்போமா? முன்பொரு காலத்தில் மரியாதை ராமன் என்பவர் வாழ்ந்து வந்தார். அந்த ஊரில் வளவன் என்பவர் மளிகை கடை வைத்து வாணிகம் செய்து வந்தார். வளவன் பணம் ஈட்டுவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டவர். எதுவும் கொடுத்து உதவ மாட்டார். அரசுக்கும் முறையாக வரி செலுத்த மாட்டார். இந்நிலையில் மரியாதை ராமன் அவ்வூரின் புதிய நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். மரியாதை ராமன் வளவனின் இளம் வயது நண்பன். அதனால் நீதிபதி தனது நண்பன் என வளவன் ஊர் முழுவதும் கூறி வந்தார். முறையாக வரி செலுத்தாதவர்களின் பட்டியல் நீதிபதியிடம் ஒரு நாள் வழங்கப்பட்டது. நீதிபதியின் ஆட்கள் வளவனை அழைத்துச் சென்றனர். நீதிபதி தனது நண்பனாயிற்றே, தனக்கு தண்டனை தரமாட்டார் என எண்ணியவாறே மகிழ்ச்சியாகச் சென்றார் வளவன். வளவனின் நண்பன் என்பதால் மரியாதை ராமனும் எப்படி தீர்ப்பு வழங்குவாரோ என அவரது பண்பையும் நேர்மையையும் மக்கள் சந்தேகப்பட்டனர். ஆனால் மரியாதை ராமன் நண்பனாக இருந்தாலும் தவறு செய்தவர் என்பதால் முறைப்படி அவருடைய பொருள்களை அரசாங்க கருவூலத்தில் சேர்த்திடச் செய்தார். மேலும் வளவனுக்கு ஆறு மாத கடுங்காவல் தண்டனையும் வழங்கி உத்தரவிட்டார். எவ்வித சார்பும் இன்றி நடுவு நிலைமையோடு தீர்ப்பு வழங்கிய மரியாதை ராமனை அனைவரும் பாராட்டினர். இக்கதையின் மூலம் நாம் அறியும் உண்மை, நண்பனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தவறு தவறுதான். நீதிபதியாக சென்று அமரக்கூடியவர்கள் இவர்கள் தனக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்று பார்க்கக்கூடாது என்பதைத்தான் மரியாதை ராமன் கதையானது உணர்த்துகிறது. குறள்: தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். இது திருக்குறள்ல நூற்று பதினான்காவது குறள், நடுவு நிலைமை என்கிற அதிகாரத்திலே இடம்பெற்றுள்ளது.
இன்னொரு முறை குறளை படிக்கலாம். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். இதற்கான பொருள் விளக்கம்: ஒருவர் நடுவு நிலைமை உடையவர் இல்லாதவர் என்பது அவருக்கு பின் நிலைத்து நிற்கும் புகழாலும் பழியாலும் அறியப்படும். நீதிபதியாகச் செல்லுகிறவர்கள் தனக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்று பார்க்கக்கூடாது. பார்த்தால் அது நடுவு நிலைமை இல்லை. இவர் நல்ல நடுவு நிலைமை உடைய நீதிபதி என்பதை எப்பொழுது தெரிந்து கொள்ள முடியும்? அவருக்கு பின்னால் அவருடைய புகழானது நிலைத்து வாழுகிறதே, அப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். அடுத்த கதை காலத்தே பயிர் செய். முன்னொரு காலத்தில் மலைச்சாமி என்ற ஏழை விவசாயி இலந்தைக்குட்டை என்ற கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். அவருக்கென்று சொந்த நிலம் ஏதும் கிடையாது. ஆனால் விவசாயம்தான் சோறு போடும் என்பதை ஆணித்தரமாக நம்பினார். அதே ஊரில் வாழ்ந்து வரும் மாதையன் என்ற செல்வந்தரின் நிலத்தை குத்தகைக்கு கேட்டார். அச்செல்வந்தரும் சில நிபந்தனைகளுடன் தன் நிலத்தில் விவசாயம் செய்ய அனுமதிப்பதாக கூறினார். அதனை ஒப்புக்கொண்ட விவசாயி செல்வந்தரின் நிலத்தில் விவசாயம் செய்யத் தொடங்கினார். அச்செல்வந்தர் விவசாயியின் உழைப்பை சுரண்டுவதிலேயே குறிக்கோளாய் இருந்தார். இருந்தபோதிலும் மலைச்சாமி நேர்மையானவராகவும் புத்திசாலியாகவும் இருந்ததால் செல்வந்தரிடம் ஏமாறவில்லை. ஒருமுறை செல்வந்தர் விவசாயியிடம் குத்தகைக்கு ஈடாக மண்ணுக்கு மேலே விளைபவை எனக்கு, மண்ணுக்கு கீழே விளைபவை உனக்கு என்று கட்டளையிட்டார். புத்தி கூர்மையுடன் விவசாயி நிலக்கடலை பயிரிட்டதால் விவசாயிக்கே லாபம் கிட்டியது. ஏமாற்றமடைந்த செல்வந்தர் அடுத்த முறை விவசாயியை ஏமாற்ற எண்ணி நிபந்தனையை மாற்றினார். இம்முறை மண்ணுக்கு கீழே விளைபவை எனக்கு, மண்ணுக்கு மேலே விளைபவை உனக்கு என்றார். ஆராய்ந்த விவசாயி இம்முறை நெல் பயிரிட்டார். இம்முறையும் விவசாயிக்கே லாபம். ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினார் செல்வந்தர். இதிலிருந்து எதை எப்படி எக்காலத்தில் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்தால் உலகையே வென்றுவிடலாம் என்பதை அறிய முடியும். இதற்கான குறள்: ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தாற் செயின். ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தாற் செயின். இதற்கான விளக்கம் என்ன?
செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் அது கைகூடும். நாம் காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் நாம் இந்த உலகம் வேண்டும் என்று கருதினால் கூட அது நமக்கு கைகூடும் என்பதை இந்த குறளானது விளக்குகிறது. அடுத்த கதை அன்பெனும் அருங்குணம். ஒரு காட்டில் பெரிய மரம் ஒன்று இருந்தது. அம்மரத்தில் பறவைகளும் விலங்குகளும் வாழ்ந்து வந்தன. அங்கு இருந்த கரடி மட்டும் சேட்டைகள் பல செய்து வந்தது. பறவையின் கூட்டை எட்டி பார்க்கும். குஞ்சுகள் என்றும் பாராமல் இதோ உங்களை தூக்கி எறிகிறேன் பாருங்கள் என்று கூட்டை பீத்து எறியும். குரங்குகள் வந்தால் தங்கவே இடம் தராமல் துரத்தி விட்டுவிடும். சில சமயங்களில் குட்டி குரங்குகளின் தலையில் குட்டு வைக்கும். அவை தலைவீங்கி அழுவதை பார்த்து சிரிக்கும். இவ்வாறு யாரிடமும் அன்பு காட்டாமல் வெறுப்புடனே நடந்து கொள்ளும். அதனால் பறவைகளும் குரங்குகளும் வேறு மரத்திற்கே சென்று விட்டன. ஒரு முறை வேடன் ஒருவன் விரித்து வைத்திருந்த வலையில் எதிர்பாராமல் கரடி சிக்கிக் கொண்டது. அது காடே அதிரும் வகையில் சத்தமிட்டு அலறியது. வேடன் விரித்த வலையிலிருந்து தன்னை காப்பாற்றும்படி கதறியது. ஆனால் ஒருவரையும் காணோம். தான் யாரிடமும் அன்பு காட்டாமல் இருந்ததுதான் இந்த நிலைமைக்கு காரணம் என்பதை உணர்ந்து ஓவென அழுதது. இவ்வேளையில் கரடியின் சத்தம் கேட்டு வந்த பறவைகள் வேடனை கொத்தி கொத்தி துரத்தின. குரங்குகள் வலையை பீத்து காப்பாற்றின. அன்று முதல் கரடி எல்லாரிடமும் அன்பு செலுத்தத் தொடங்கியது. நாம் பிறரிடம் அன்பு காட்டினால் பிறரும் நம் மீது அன்பு காட்டுவார்கள். நாம் பிறர் மீது வெறுப்பை காட்டினால் இந்த வெறுப்பு நமக்கு தீராத பகையை சம்பாதித்து கொடுக்கும் என்பதை இந்த கதையானது உணர்த்துகிறது. குறள்: என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். இதற்கான விளக்கம்: எலும்பு இல்லாத உயிரை வெயில் காய்ந்து வருத்தும், அதுபோல அன்பு இல்லாத உயிர்களை அறம் வருத்தும் என்பது இதன் பொருளாகும். அன்போடு வாழ்வதுதான் வாழ்க்கை. அன்பு இல்லையேல் நாம் வருந்தி வருந்தி வாழ வேண்டியிருக்கும் என்பதை இக்கதையானது உணர்த்துகிறது.
அடுத்த திருக்குறள் கதை, கல்வியே நமது செல்வம். ஓர் ஊரில் முத்தன் என்பவர் வாழ்ந்து வந்தார். சொந்த தொழிலில் ஈடுபட்டு கடினமாக உழைத்து செல்வந்தராக உயர்ந்தார். அவருக்கு புகழினி, மதியழகன் என்ற இரண்டு பிள்ளைகள். கல்விக்கு முதன்மை அளிக்காமல் பிள்ளைகள் இருவரையும் தொழிலில் ஈடுபடுத்த எண்ணினார். ஆனால் தந்தையின் விருப்பத்தையும் மீறி கல்லூரி வரை இருவரும் படித்து முடித்தனர். முத்தனுக்கு கல்வியின் மேல் பெரிய ஈடுபாடோ விருப்பமோ கிடையாது. ஆகவே சரியாக கல்வி கற்காத முத்தனை அவரது வியாபார கூட்டாளிகள் ஏமாற்றிவிட்டனர். இதனால் வீடு, வயல், ஆடு மாடுகள் என செல்வத்தை இழந்தார். ஒருவேளை உணவுக்கே துன்பப்படும் நிலைக்கு ஆளானார். முத்தனின் பிள்ளைகள் இருவரும் இனியும் தாமதிக்க கூடாது என எண்ணி பல நிறுவனங்களுக்கு வேலை வேண்டி விண்ணப்பித்தனர். உரிய கல்வித் தகுதி பெற்றிருந்ததால் இருவருக்கும் நல்ல வேலை கிடைத்தது. சில நாள்களிலேயே குடும்பத்தின் வறுமை நீங்கியது. முத்தன் கல்வியின் சிறப்பினை உணர்ந்து தமது கருத்தினை மாற்றிக்கொண்டார். இங்கே முத்தன் என்பவர் படிப்பறிவு இல்லாதவர். தன்னுடைய குழந்தைகளையும் நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று எண்ணவில்லை. ஆனால் அவருடைய இரண்டு மகன்களும் முயன்று படித்தார்கள். படிக்காத முத்தன் தன்னுடைய கூட்டாளிகளிடம் தன்னுடைய செல்வம் அனைத்தையும் இழந்து விட்டார். ஒருவேளை உணவுக்கே துன்பப்படும் நிலைக்கு ஆளானார். படித்திருக்கக்கூடிய இந்த இரண்டு மகன்களும் உயர்கல்வி பெற்றிருந்ததால் வேலைக்கு சென்றார்கள், நன்றாக சம்பாதித்தார்கள், குடும்பத்தின் வறுமையை நீக்கினார்கள் என்பதை கதை கூறுகிறது. கதைக்கான குறள்: கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. விளக்கம்: ஒருவருடைய நிலைத்த செல்வம் என்பது அவர் கற்ற கல்வியே ஆகும். அதனைத் தவிர வேறு எந்த செல்வமும் நீடித்து இருக்காது. ஆகவே கல்வி செல்வம்தான் ஒரு மனிதனோடு கடைசி வரை இருந்து காக்கக்கூடிய செல்வம் என்பதை இந்த திருக்குறளானது நமக்கு உணர்த்துகிறது. உண்மையான அணிகலன்கள்.
முதியவர் ஒருவர் ஆலமரத்தடியில் அமர்ந்து இளைப்பாறிக் கொண்டிருந்தார். பக்கத்து ஊருக்குச் செல்வதற்காக அவ்வழியே செல்வந்தர் ஒருவர் வந்தார். அவர் அந்த முதியவரை பார்த்து, இவ்வழியே போனால் பருத்தியூர் போய்ச் சேரலாமா என்று ஆணவத்துடன் உரத்த குரலில் கேட்டார். அதற்கு முதியவர், எனக்கு தெரியாது என்று பதிலளித்தார். முணுமுணுத்துக் கொண்டே அந்த செல்வந்தர் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார். சற்று நேரத்தில் மற்றொருவர் ஏராளமான ஆபரணங்கள் அணிந்து கொண்டு அங்கு வந்தார். அவர், என்ன முதியவரே, இந்த வழியே யாரேனும் சற்று நேரத்திற்கு முன் போனார்களா என்று கேட்டார். அதற்கு முதியவர், எனக்கு தெரியாது என்று அமர்ந்தபடியே பதில் கூறினார். எனக்கு ஊரில் எவ்வளவு செல்வாக்கு உள்ளது தெரியுமா? நான் கேட்கும்போது எழுந்து பதில் கூற மாட்டாயா என்று முதியவரை கடிந்து கொண்டு சென்றார் அவர். மூன்றாவதாக இளைஞர் ஒருவர் அவ்வழியே வந்து முதியவரிடம், ஐயா வணக்கம், நான் வழி தவறி இங்கே வந்து விட்டேன். எனக்கு பருத்தியூர் செல்வதற்கு தயவு செய்து வழி கூறுங்கள் என்றான். முதியவரும் உரிய வழியை கூறினார். ஐயா, தங்களுக்கு ஏதேனும் உதவி வேண்டுமா என்று கேட்டார் அந்த இளைஞர். அதற்கு அந்த முதியவர் வேண்டா என மறுத்து கூறினார். பின்னர் இதுவரை அங்கு நடந்ததை கூறி, தம்பி, நாம் எவ்வளவுதான் செல்வச் செழிப்புடன் இருந்தாலும் பணிவுடைமையே நமக்கு சிறந்த பண்பு என்று கூறி அந்த இளைஞரை வாழ்த்தி அனுப்பினார். ஒரு மனிதனுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் பணிவுதான் மிகப்பெரிய செல்வம், அதுதான் பிறரிடம் மரியாதையை சம்பாதித்து கொடுக்கும் என்பதை இக்கதையானது உணர்த்துகிறது. கதைக்கான குறள்: பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்று பிற. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்று பிற. இங்கே அதற்கான விளக்கம்: பணிவு உடையவராகவும் இனிமையான சொற்கள் பேசுபவராகவும் இருப்பதே ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன். மற்றவையெல்லாம் உண்மையான அணிகலன்கள் ஆகா. ஆசிரியர் குறிப்பு: திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் எக்காலத்துக்கும் ஏற்ற அறவுரை கருத்துக்களை கொண்டுள்ளது. இந்நூலில் அறம், பொருள், இன்பம் என மூன்று பிரிவுகள் உள்ளன. நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களும் அதிகாரத்திற்கு பத்து குறளென ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களும் உள்ளன. ஒவ்வொரு குறட்பாவும் ஈரடியால் ஆகிய வெண்பாவாகும்.
பயிற்சி. சரியான விடையை தெரிவு செய்வேன். வினா எண் ஒன்று. ஞாலம் இச்சொல்லுடன் பொருந்தாத சொல். உலகம் என்றாலும் புவி என்றாலும் வையம் என்றாலும் ஒன்றுதான். பொருந்தாத சொல் மலை. வினா எண் இரண்டு. கீழ்காணும் சொற்களுள் மாறுபட்ட பொருள் தருவது. அறம் என்றாலும் கொடை என்றாலும் ஈகை என்றாலும் ஒரே மாதிரியான பொருள் தருவது. தீமை என்பதுதான் இதில் மாறுபட்ட பொருளை தருவது. வினா எண் மூன்று. என்பு இச்சொல்லிற்கு பொருத்தமான சொல். முகம் இல்லை, கை இல்லை, கால் இல்லை, எலும்புதான். வினா எண் நான்கு. அன்பு கூட்டல் இல்லாத இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது அன்பில்லாத. இதுதான் சரியான விடை. வினா எண் ஐந்து. இன்சொல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை கூட்டல் சொல். குறட்பாக்களில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுவேன். இங்கே ஞாலம் காலம் இரண்டாம் எழுத்து லா லா என்று வந்திருக்கிறது. அதுபோல் இங்கே என்பில் அதனை அன்பில் அதனை, இங்கே இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கிறது. இங்கே பார்க்கிறோம் பணி உடையன் அணி அல்ல, பணி அணி என்று இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்துள்ளதை பார்க்கிறோம். முறை மாறி உள்ள சீர்களை வரிசைப்படுத்தி எழுதுவோம். இங்கே சீர் என்பது ஒரு சொல்லை குறிக்கக்கூடியது. ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு சீர் என்று நாம் பொருள் கொள்ளலாம். இதை முறையாக எழுதுகிற போது பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற என்று எழுதலாம். இதை பார்க்கிற போது இதை எப்படி எழுதலாம்? தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் என்று முறைப்படுத்தி எழுதலாம். வந்த பாதை, இது படித்து மகிழ்வதற்காக. ஒரு கவிதையை எப்படி வளர்த்தெடுப்பது, ஒரு கவிதையை எவ்வாறு ஒன்றை வைத்து மேலும் மேலும் தொடர்களை உருவாக்குவது என்பதை இங்கே நாம் பார்க்கிறோம். பறக்கும் பட்டம், அதோட பறக்கும் பட்டம், பட்டம் பார்க்கும் பாப்பா, பறக்கும் பட்டம், பட்டம் பார்க்கும் பாப்பா, பாப்பா வளர்க்கும் ஆடு. பறக்கும் பட்டம், பட்டம் பார்க்கும் பாப்பா, பாப்பா வளர்க்கும் ஆடு, ஆடு அருகில் மரம். அடுத்து பறக்கும் பட்டம், பட்டம் பார்க்கும் பாப்பா, பாப்பா வளர்க்கும் ஆடு, ஆடு அருகில் மரம், மரம் தந்த பழம்.
இது ஒரு கதையை வளர்த்தெடுப்பது போல் கொண்டு செல்கிறது. இத்தகைய முயற்சியில் ஈடுபட்டால் குழந்தைகள் எழுத்தாற்றல் மிக்கவர்களாக வருவார்கள். ஒத்த ஓசையை உடைய சொல்லை கண்டுபிடித்து எழுதுவேன். இங்கே பார்க்கிறோம், வள்ளி என்பதற்கு துள்ளி என்று கொடுத்திருக்கிறார்கள், இங்கே இருக்கிறது. இங்கே வேணி என்பதற்கு இங்கே நாம் என்ன எழுதலாம்? ஆணி என்று எழுதலாம். இங்கே சிந்து என்று இருக்கிறது, இங்கே பந்து என்று இருக்கிறது, எடுத்து எழுதலாம். இங்கே பாட்டி, இங்கே பெட்டி. ஒத்த ஓசையுடைய சொற்களை கண்டுபிடித்து எழுதியுள்ளோம். பிடித்த உணவுப் பொருள் குறித்து எழுதலாம். இங்கே லட்டு, தோசை, எள்ளுருண்டை, அதிரசம், கடலை உருண்டை, அப்பளம், முறுக்கு, ஜிலேபி, பூரி, வடை, பாயசம், சோளப்பொரி என்று நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கின்றன. அதில் பிடித்த உணவு குறித்து நீங்கள் எழுத வேண்டும். உங்களுக்கு பிடித்த உணவு குறித்து. எடுத்துக்காட்டாக பாயசம். பாயசம் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதில் முந்திரி, திராட்சை மிகுந்த சுவை கொடுக்கும். பாலிலும் இனிப்பிலும் வெந்து ஊறிய சேமியா நாக்கில் வழுக்கி தொண்டைக்கு செல்லும். கண்டுபிடித்து எழுதுவோம். பெயரில் மரம் உள்ள பறவை மரம் கொத்தி. பெயரில் கல் உள்ள உணவு பொங்கல். இங்கே பாருங்கள், கல் இருக்கிறது பாருங்க, பொங்கல். பெயரில் மை உள்ள தானியம் இங்கே இருக்கிறது, கோதுமை. பெயரில் கை உள்ள பூ மல்லி கை, மல்லிகை. விரல் மரம் செய்வோமா? இங்கே மரத்திற்கான தண்டை கொடுத்துவிட்டு அவர்கள் விரலை வண்ணத்தில் தோய்த்து அப்படியே இங்கே அச்சாக வைத்திருக்கிறார்கள். அதேபோல் நீங்களும் இங்கே நீங்கள் உங்களுடைய கைவண்ணத்தை காண்பிக்கலாம். அடுத்ததாக அகர முதலி. அகர முதலி என்பதற்கு கடின சொற்களுக்கு பொருள் கூறக்கூடிய நூலை நாம் அகர முதலி என்று சொல்கிறோம். ஆணவம் பிறரை மதிக்காத தன்மை, ஆபரணம் அணிகலன், ஆனந்தம் மகிழ்ச்சி, இளைப்பாரி ஓய்வெடுத்தல், எழில் அழகு, என்பு என்றால் எலும்பு என்று பொருள், கண்டுகளிக்க பார்த்து மகிழ்தல், குறிக்கோள் என்றால் நோக்கம் என்று பொருள், சுதந்திரம் என்றால் விடுதலை என்று பொருள், ஞாலம் என்றால் உலகம் என்று பொருள், நிபந்தனை என்றால் கட்டளை என்று பொருள், நீராடி என்றால் குளித்து என்று பொருள், நூல் என்பதற்கு புத்தகம் என்று பொருள், பழுது பார்த்தல் என்றால் சரி செய்தல் என்று பொருள்.
மௌனம் என்றால் அமைதி என்று பொருள். விவசாயி என்பவர் உழவர் என்று அழைக்கப்படுகிறார். விதவிதமான வகை வகையான.